ஹாய் மாரி. இனி இரு வணக்கமுங்கோ. வணக்கமுங்கோ. டேடி ஓ எஸ்கே, எங்கப்பா போனீங்க இவ்வளோ நாள்? இப்பா சுமார் 4-5 மாசமா ஆள்ல காணோம். குழந்தை பிறந்ததுன்னு சொன்னீங்க, அதோட போனீங்க, ஆளையே காணோம். தளபதி எப்படி இருக்கீங்க? Welcome. நல்லா இருக்கீங்களா? நீங்க திருப்பதி கோவிந்தா கோவிந்தா. இல்லம்மா, நான் தான் சொன்னேனே சென்னைன்னு சொல்லி. அக்கா ஸ்பேனர் யாருப்பா அது? மகேஷ் ஹாய் கணேஷ். ஆமா, இங்க ஒரு எஸ்கே வந்திருக்காருமா. ஃபைன், நானும் நல்லா இருக்கேன் எஸ்கே. ஹாய் நிதிஷ். எங்க போனீங்க? எஸ்கேன்னா யாருக்கா? இங்க ஒருத்தர் வந்திருக்காருப்பா எஸ்கேன்னு, அவரை சொன்னப்பா. என்ன நீ போய் சாவு. கவிதாவா? அரகுற போய் சாவு போ. எங்க ஒன்னானது தும்ப பூவில் தூக்கு போட்டு சாவு, இல்லை ஏதாவது பண்ணு. எங்களுக்கு என்ன வந்தது? ஏ புறம்போக்கு சேனல் வச்சிருக்க நாயே, அங்க வச்சுட்டு இங்க வந்து கமெண்ட் போறீங்களா? வெக்கமா இல்ல புறம்போக்கு.
எந்த சேனல் இது?
அது என்னது இது வர டிஓடி, அதுக்குள்ள இது வச்சுட்டாங்க, டைம் அவுட் கொடுத்தாச்சு. நீங்க தான் ஒர்க்கு போயிட்டீங்க. அதுக்கப்புறம் நான் லைவ் வந்து ஒரு மாசம் மேல ஆகுது எஸ்கே.
இந்த சேனல் வச்சிருக்கிறவங்க தான் கெட்ட எண்ணெய் பிடிச்சி அலையிறாங்க.
அப்படியா? சரண்யா நேம் எஸ்கேவா? ஓ ஓ
ஏன் இப்படி இருக்காங்களோ தெரியல. ஃபேக் ஐடியில் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க.
ஓய மாட்டாங்க. முதுமலை காட்டுல எடுத்துன்னு போய் தள்ளி விட்டணுமா டேடிமா?
அவன் சேனல்
இல்ல இல்ல, முதுமலை காட்டுல முதல்ல எங்க கூட திரும்ப தள்ளிடணுமா இவனுங்களெல்லாம்?
அதான் அவன் சேனல் ஊத்தின்னு இருக்கான். இங்க வந்து கமெண்ட் போட்டுன்னு இருக்குது.
அடிவயிறு எரியுது இல்ல?
போய் கடல்ல வந்து சாவுங்க போங்க.
அது சொல்லு.
உன்ன மாதிரி ஆளுங்களுக்கு தான் ரெடியா இருக்கு கடல்.
ஹாய். சாகல கொடுங்க சாகல. உங்க பேரு என்னங்கோ? என்னோட பேர் சுமி. ஏ போடா ஃபேக் ஐடி கேவி இட்டா. ஏண்டா பேரை வச்சுன்னு போடா, கவிதாடா அது, போடா. வீத்தா காத்தாடி மூஞ்ச பாரு, ஃபேக் ஐடி நாயே. சாரி வியூஸா. ஹாய். பாப்பாலாம் வளர்ந்துட்டாங்க எஸ்கே. பயங்கர சேட்டை இப்போ. இப்போ ஓரளவுக்கு தூங்குறாங்க. இப்போ முழிச்சிருக்கா ஒருத்தி.
ஹாய்ப்பா, சாரி வியூஸ். சாரி அக்கா தமிழண்டா. எதுக்குப்பா அடுத்து ஏதாவது பேட் கமெண்ட் ரெடி பண்ணி வச்சிருக்கியாப்பா? மரியாதையா சாரி கேட்டுன்னு வர. ஆமா ஆமா. ஹாய். ஃபேக் ஐடிலாம் சொன்னா நான்லாம் நம்பணுமா? போடா டேய் போடா. நான் என் ஃபேக் ஐடி கம்மநாட்டி போடா டேய் போடா. போடா ஃபேக் ஐடி கம்மநாட்டி, நீ என்ன வேணா சொல்லிட்டு போ. நீ ஒரு ஃபேக்கு. என் கலாட்டா கஸ்மாலம் போய் எஸ். ஏன்டா என் வாயை வாடகைக்கு வரங்கிறீங்க? பன்னாடகைக்கு பிறந்தவங்களா? தேவையில்லாம என் வாயை வாடகைக்கு வாங்காதீங்க. ம்.
பத்து பத்து வெங்காயம் தோல் கலருது.
ஆமா. ம்.
அது இது நினச்சிக்கிட்டு போய்.
இல்ல பால் நினச்சிக்கிச்சா?
அந்த கலர்ல தானே அது வெங்காயம் தெரியும்.
ம். குட்டி பொண்ணு. என்னாச்சு தம்பி? ஒர்க் போயிட்டு வந்தாச்சு எஸ்கே. நீங்களாப்பா சொல்றீங்க தமிழன்டா, நம்ப முடியலையாப்பா என்னால. அடுத்து ரெடியா ஏதாவது வச்சிருப்பீங்க போல இருக்கே. முகிலன் உங்க அம்மாவை அனுப்புடா, என் வீட்டுக்காரர் கேட்டாரு, அனுப்பி விட்றா. லைவ்லயே நிறைய அண்ணன் தம்பிங்க இருக்காங்க, அனுப்பிவிடு அப்படியே. 50 ரூபா கொடுத்தா போதாது, அனுப்பிவிடு. வெக்கங்கட்ட நாய்ங்களா. டேடி இருந்திருக்க மாட்டாங்க எஸ்கே அப்போ. பாய்மா, நானும் பிஸி தான். Okay, good night Saranya, good night Rama.